அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு லோ பட்ஜெட்டில் உள்ள ஒரு ப்ராப்பர்ட்டி. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் subscribe பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி subscribe பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா பேங்க் லோனில் இருக்கிறங்காட்டிக்கு அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டியாக வந்திருக்குது. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் டு கீரனூர் போகிற வழியில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. ஸ்ரீ செல்வநாயகி அம்மன் நகரில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. DTCP approval, plan approval எல்லாமே இருக்குது. பேங்க் அடமானத்தில் இருக்கிறங்காட்டிக்கு ரொம்ப அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டி. மொத்தமாக 2.75 சென்ட் இடத்தோட அளவு. Kitchen வந்து 8க்கு 10 சைஸ், பெட்ரூம் வந்து 11க்கு 11, ஹால் வந்து 11க்கு 16. உள்ளே அட்டாச்சு பாத்ரூம் டாய்லெட் வந்து கொடுத்துருக்காங்க 4க்கு 10 சைஸில். EB connection, தண்ணி கனெக்ஷன் எல்லாமே இருக்குது. இந்த இடத்துக்கு ஸ்லைடிங் விண்டோஸ் கொடுத்து நல்ல ஒரு வென்டிலேஷனோட இந்த ப்ராப்பர்ட்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இதோட மார்க்கெட் வேல்யூ வந்து 23 லேக்ஸுக்கு மேலே போகுது. அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டி, பேங்க் அடமானத்தில் இருக்கிறங்காட்டிக்கும் இவங்க வந்து விலை குறைச்சி 18 லட்சம்க்கு தராங்க. நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. பூஜை ஷெல்ஃப் எல்லாமே வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ரோட் பேஸ்லேயே வந்துட்டு இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. வீட்டை விட்டு வெளியில் வந்தோந்தையும் வந்துட்டு கொஞ்சம் திரும்பினோந்தையுமே வந்து ரோடு வந்துடுது. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.